வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். சண்டே எப்படி போச்சு? சண்டே எங்கங்க? சண்டே சண்டே மாதிரியே போகலங்க. சண்டே மண்டே மாதிரி போச்சு. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க நண்பர்கள். அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். ஹாய் ஹலோ, அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள், சண்டே எல்லோரும் எல்லாம் தூங்கிட்டீங்களா? ஹாய் ஹலோ, புது நண்பர்கள் மறக்காமல் ஸ்க்ரீனை அப்படியே டபுள் டச் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி விடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு உறவுகள், அன்பு நண்பர்கள், வாங்க வாங்க. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், அன்பு உறவுகள், நண்பர்கள். தொழில் பண்ணுறவங்க எல்லோரும் பொதுவாகவே கோவத்தை குறைச்சிருங்க. தொழில் பண்ணுற இடத்துல கோவப்பட்டோம்னா நம்ம தொழிலை அது பெருசாக பாதிக்கும். கஸ்டமர்கிட்ட கோவப்படாமல் முடிஞ்சளவு கனிவாக பேசுங்க, கற்றுக்கங்க. நம்ம கோவப்படாமல் இருந்தாலும் வரால் நம்ம கோவப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம கோவப்படாமல் இருந்துக்கிறோம். ஆனால் கோவப்படுறதுக்கு பட்டு தாங்க ஆகணும். அதாவது தப்பு பண்ணுறவங்க இந்த மாதிரி இடத்துல நம்ம கோவப்பட்டு தான் ஆகணும். பிஸ்னஸில் ஆனால் கஸ்டமர்கிட்ட கோவப்படாமல் தொழில் கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. வாங்க உறவுகள், புது நண்பர்கள் யாராக இருந்தாலும் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள், நண்பர்கள். ஃபஸ்ட் லைக் எந்த உறவு எந்த நண்பர்கள் தெரியலையே. வாங்க ப்ரோ, சோப்ராஜ் ப்ரோவா, சிஸ்டரா, யார், சந்தோஷ் ப்ரோவா? ஹாய் ஹலோ, அன்பு உறவு நண்பர்கள், வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம். Hi hi hello, அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நண்பர்களே, சண்டே எப்படி போச்சு? சண்டே ஸ்பெஷல் என்ன? நம்ம வீட்டில் மட்டன் ஸ்பெஷலுங்க. நைட்டு தோசை சுக்கா. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வாங்க பேசலாம் நண்பர்களே, வாங்க. சக்தி ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க நண்பர்கள், வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம் நண்பர்களே. ஹாய் ஹலோ, அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். முந்திரி பிஸ்கட்க வீட்டில் கொடுத்தாங்க. ஹாய் ஹலோ, அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க உறவுகள். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று ஒரு மனசை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி ஒரு நியூஸுங்க. நம்ம ஊர் பக்கத்தில், சின்னமனூர் பக்கத்தில் 2 டேஸ்க்கு முன்னாடி 2 ஐயப்ப பக்தர்கள் நடந்து வரும்போது பின்னாடி இருந்து வேன் வந்து இடித்து ஸ்பாட்லேயே இறந்தாங்க. அந்த விஷயத்தை கேள்விப்படும்போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அவங்க மன நிம்மதிக்காண்டி கடவுளை தேடி வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் மனசளவு ரொம்ப காயத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவு நைட் நேரம் நடக்கிற சாமி எல்லோரும் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த ட்ரெஸ்ஸு அதையெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக நடங்க. நம்ம சேஃப்டியாக நடந்த பின்னால் வர வண்டிகள் எப்படி சேஃப்டியாக வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. முடிஞ்ச அளவு சேஃப்டியாக நடந்து போங்க. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். Hi hi Koyal hi, hi bro hi. அன்புறவுகள் அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே பேசலாம். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரவு நேரங்களில் சாமி நடந்து போகிறப்ப பார்த்து சேஃப்டி நடந்து போங்க. நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இரவு நேரத்தில் பாத யாத்திரை நடந்து போகிற பக்தர்கள் சபரிமலைக்காகட்டும் பழனிக்காகட்டும் அனைவரும் ரொம்ப சேஃப்டியாக நடந்து போங்க. 2-3 நாள் நியூஸு கொஞ்சம் மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாலை ஓரம் நடக்கிற அந்த விபத்து வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. முடிஞ்ச அளவு இரவு நேரத்தில் சாமி நடந்து போகிறப்ப ரொம்ப சேஃப்டியாக நடந்து போங்க. 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஊர் பக்கத்தில் சின்னமனூரில் ஒரு accident. Thank you bro, like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சின்னமனூர் பக்கத்தில் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. 2 ஐயப்ப பக்தர்கள் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. நமக்கு ரொம்ப காயத்தை ஏற்படுத்திடுச்சு. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அன்பு நண்பர்கள் வாங்க பேசலாம். Hi hello, hi hello, பொழைச்சிக்கிட்ட போ. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் ப்ரோ, நம்ம தேனி பக்கத்தில் கம்பம், தேனி பக்கத்தில் கம்பம் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? சேனல் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க ப்ரோ. நீங்கள் எந்த ஒரு நைட் டின்னர் முடிஞ்சு நைட் என்ன சாப்பாடு ஸ்பெஷல்?
போட்டுமா.
ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் நண்பர்கள், வாங்க பேசலாம். Andaman, Andaman, okay okay bro. Andaman, Theni district Cumbum bro. அங்கே வெதர் எப்படி ப்ரோ இருக்குது? இங்கே வந்து பனி டைம். அந்தமான் எப்படி ப்ரோ இருக்குது? அங்கே பனி அப்படியா எப்படி இருக்கும் ப்ரோ? அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க நண்பர்கள் அனைவரும் பேசலாம். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ, thank you. மூணாவது லைக் யாருன்னு தெரியல இன்றைக்கி. வாங்க உறவுகள், யார் அது? சந்தோஷ் ப்ரோவா இல்லைனா சிஸ்டரா? யாருன்னு தெரியலையே. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம்.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகள். ஹாய் ஹலோ அம்மாட்ட தண்ணி குடி போ. போப்பா சக்தி, தண்ணி குடிச்சிட்டு அம்மாட்ட போ. லட்சிட்ட போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வா, போ. ஹாய் ஹலோ உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம். இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன? நைட்டு டின்னர் என்னென்ன சாப்பிட்டீங்க? யார் யார் என்னென்ன சாப்பிட்டீங்க உறவுகளே? ஹாய் ஹலோ பிரதர், ஹிந்தி தெரியாத பிரதர். ஏதோ அந்த அளவு நமக்கு ஹிந்தி தெரியறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ, தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கிலீஷே தக்க பக்கான்னு ஓடிக்கிட்டு இருக்கு, எங்கிட்டுங்க ஹிந்தி. குடிச்சிட்டிங்களா தண்ணி? ஹாய் ஹலோ வாங்க ப்ரோ. உறவு நீங்கள் முத முதல்ல ஹிந்தியில் ஒரு ப்ரோ சொல்லியிருக்காரு, ஆனால் ஹிந்தி தெரியாதே ப்ரோ. அன்பு உறவுகள் அனைவரும் மூணு யார் எந்த ப்ரோன்னு தெரில. ஹாய் ஹலோ வாங்க உறவுகள். ஓகே பரவாயில்ல. Okay bro, okay okay. நீங்கள் எங்கே ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்களா அங்கே? எப்படி ப்ரோ? நேட்டிவ் பிளேஸே அங்கே தானே, அந்தமான் தானே? நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். Teacher okay, school teacher sir. அப்போ நான் உங்களை சார்னு கூப்பிடணும். Sir good night sir. நமக்கு ஹிந்தி தெரியாத டீச்சர், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தக்க பக்கான்னு இங்கிலீஷ் தெரியும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ம் ஹாய் ஹலோ டீச்சரா ப்ரோ? ஓகே, ரொம்ப சந்தோஷம். அன்பு உறவுகள் புதுசாக ஒரு மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப். ம் ம் அம்மா அம்மாட்டப்போ அம்மாட்டப்போ. ஹாய் ஹலோ வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஹிந்தி சப்ஜெக்ட் ஓகே ஓகே புரியுது. அதுக்கு தான் நீங்கள் ஹிந்தி தெரியுமா கேட்டிருக்கீங்க. என் பையனுக்கு கொஞ்சம் ஸ்கூல் படிக்கணும், கொஞ்சம் ஹிந்தி தெரியுங்க. அவர் யூனிவர்சிட்டி ஸ்கூல், ஆனால் அந்த ஸ்கூல் அவங்க ஸ்கூலில் ஹிந்தி சொல்லித்தரலாம் கொஞ்சம் தெரியும் அவருக்கு. அவர் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவருக்கு ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அவருக்கு. ஹாய் ஹலோ வாங்க உறவுகள். சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வாங்க வாங்க உறவுகள். தம்பி எங்கிட்ட வா தம்பி. வாங்க உறவுகள் வாங்க பேசலாம். அம்மாட்ட போ. ஹாய் ஹலோ அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் உறவுகளே. ம் ஹாய் ஹலோ போ அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. அது தெரியும் ப்ரோ. சோறு சாப்பிட்டே காணா காயா. அப்புறம் பசிபரா சார் வணக்கம். அப்புறம் அந்த ஒன்று ரெண்டு தெரியும் ப்ரோ. அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் பெங்களூரில் ஒர்க் பண்ணனால கொஞ்சம் நாள் அதிகம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஹாய் ஹலோ உறவுகள் நண்பர்கள் வாங்க பேசலாம். சக்தி வாமா போங்க. ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் அனைவரும் வாங்க பேசலாம் நண்பர்களே. ஹாய் ஹலோ உங்கள் பேர் நீ காணாம். தூங்க போறியா?
இல்லைம்மா, பெட்ஷீட்.
எந்த பெட்ஷீட்? பெட்ஷீட் இங்கே இல்லையே.
இல்லை பிரதர், தூங்கலாம் போகல. பார்த்து இறங்கு சக்தியே. தூங்க போகிற பிரதர், தூக்கம்லாம் இல்லை. ஒரு சின்ன விளையாண்டுட்டே இருந்தேன், நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். புதுசாக நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அன்பு நண்பர்கள், உறவுகள். சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே என்ன சாப்பிட்டீங்க? தம்பி கீழே விழுந்துருவீங்க, வாங்க. கீழே விழுந்துருவா. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், நண்பர்கள், அன்பு உள்ளங்கள், வாங்க பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ், வாங்க பேசலாம். தர்ஷினி அக்கா ஊருக்கு போயிட்டாங்க. ஏப்பா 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 ஏப்பா
அப்பா அங்க பாப்பா.
அப்பா இந்த இருக்குல்ல, அம்மா வீட்டில் இருக்காங்க.
அம்மா ஆ நானா
அப்புறம் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கோம்.
அம்மா ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த ஆர்சி ஒர்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மட்டும் நம்ம கொத்தனார் ஒர்க் பண்ணுறது கிடையாது, ஆர்சிசி ஒர்க் மட்டும், அந்த ஒர்க் மட்டும் பண்ணுறோம். சொந்தமாக பொருளை ரெண்ட்டுக்கு விட்றோம், பொருள் வச்சுருக்கோம். Column box, mould, earth beam sheet, fan jackie எல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் நண்பர்கள். Hi hello bro, thank you bro, thank you thank you, மிக்க நன்றி. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள் நண்பர்கள். ஏன் ஒரு ஆள் கூட வரவே இல்லைங்களே? லைக் 4 லைக் வந்துச்சான ஒருத்தரோட அவன் ப்ரோவோட அவன் யாருமே பேசல. வாப்பா தம்பி உட்கார, அப்பாட்ட உட்காருங்க. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே. அன்பு நண்பர்கள். Hi hello. Andaman கண்டிப்பாக வந்துடுவோம் ப்ரோ. எங்கே ப்ரோ நமக்கு நம்ம ஊரை விட்டு வர்றதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே அந்தமான் வர்றது? கண்டிப்பாக வந்தால் ப்ரோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இன்றைக்கி நமக்கு அந்தமான்லேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கம்மா. ப்ரோ பிரதர், நம்ம சேனலில் முடிஞ்ச அளவு நம்ம சேனலில் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ. முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லி ஒரு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.
மொழி தெரியாது.
ஓகே ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன். ஒரு நாள் ஒர்க்கு சம்மந்தமாக ஏதாச்சும் வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம ஏரியாவில் ஃபேன் ஜாக்கி காலம் பாக்ஸ் மோல்டெல்லாம் எவ்வளோ ரேட்டு ப்ரோ, என்ன வருதுன்னு கேட்டு விசாரிச்சு சொல்லுங்கள். நம்ம கடைக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
Hi hello. இப்போ மருந்து குடிச்சாங்க, இருமலா இருக்குல்ல, போ போ தம்பி. சரி, நீ மருந்து எடுத்துட்டாமா உனக்கு இங்கே கொடுமா. போ தம்பி. ம் கை. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும். தம்பி அண்ணன் என்ன பண்ணுறேன் சாய் என்ன பண்ணுறேன் பார்த்துட்டு வா. சாய் என்ன பண்ணுறேன் பாரு, பார்த்து போ. ஆ சாய் பார்த்துட்டு வா. ஹாய் ஹலோ வாங்க. லட்சம் என்ன பண்ணு பாட்டு வா. Okay bye bye. Okay bro bye. Hi hello. Okay bro brothers அனைவருக்கும் இனிய இனிய இரவு வணக்கம். சண்டே இன்னைக்கு டே நல்ல நல்ல டேவாக இருந்திருக்குது. நாளைக்கு நல்ல டேவாக இருக்கும் கடவுளை வேண்டிக்கோங்க. அனைவரும் மண்டே ஒர்க்கு போகிறப்ப வண்டியில் போகிறப்ப முடிஞ்சளவு சேஃப்டியாக போங்க. நடைபயணம் வரும் பக்தர்கள் அனைவரும் இரவு நேரத்தில் நடக்கும்போது இரவு நேரத்தில் பக்தர்கள் அனைவரும் ரொம்ப சேஃப்டியாக நடந்து வாங்க. பழனிக்கு போகிற பிரதர் ஆகட்டும், ஐயப்பன் கோயில் போகிற ப்ரோ ஆகட்டும், எல்லோரும் பார்த்து நடங்க. முடிஞ்ச அளவு சேஃப்டியாக நடந்து வாங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். பாய், சி you. நாளை அனைவரையும் சந்திப்பது உங்கள் காளிராஜ். அன்பு உறவுகள் அனைவரையும் நாளை சந்திக்கிறேன். புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. முடிஞ்சளவு நம்ம சேனலை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் பண்ண வேண்டியது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் KaliGaja. வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளை உங்களை மீண்டும் சந்திப்பது உங்கள் Kaliraj. Bye, see you, tata.
தாத்தா.